நாடாளுமன்ற தொகுதி வரையறை குறித்த தமிழக அரசின் அனைத்து கட்சி கூட்டத்தில் பிஜேபியும் கலந்து கொள்ள வேண்டும் என திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழக உரிமை மற்றும் மக்கள் நலனுக்காக இந்த கூட்டம் நடத்தப்படுவதால் தனிப்பட்ட வெறுப்பை மறந்து அனைத்து கட்சிகளும் இதில் பங்கேற்க வேண்டும் என்றார்.
அங்கே உள்ள உள்துறை அமைச்சரோ அல்லது அங்கே யூனியன் கவர்மெண்டோ நமக்கு ஒன்றிய அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும். எல்லாருடைய கருத்தையும் கேட்டு அதற்கு வந்து ஒரு சரியான தீர்வை நாம்
உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டில் மக்களவை தொகுதிகள் குறையாது என்பதை மட்டும் சொல்லிவிட்டு தெளிவான விளக்கத்தை அளிக்கவில்லை எனவும் கனிமொழி குற்றம் சாட்டினார்.
எல்லாரையும் இதற்கு ஒரு தெளிவான பதிலை அங்கே உள்ள உள்துறை அமைச்சரோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய யூனியன் கவர்மெண்டோ நமக்கு ஒன்றிய அரசாங்கம் இதை தெளிவுபடுத்த வேண்டும். எல்லாருடைய கருத்தையும் கேட்டு அதற்கு வந்து ஒரு சரியான தீர்வை நாம் கண்டெடுக்க முடியும் என்றால் எல்லாரையும் ஒருங்கிணைத்து அதை செய்ய வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய எண்ணமாக.